அன்பு நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு நாள் 2 நாளைக்கு முன்னாடியே போட்ட அந்த ரமணருடைய அந்த உபதேசத்தில் நடு அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து உபதேசமாக எடுத்துக்குங்க அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதை வந்து போட்டிருப்போம். ஸோ அதை பார்த்துட்டு வந்து நிறைய மக்கள் வந்து அந்த நடு நின்ற நிலை அப்படின்னா என்ன அப்படின்றத வந்து கேட்டிருக்கிறாங்க. நடு நின்ற நிலையை பற்றி நம்ம இன்றைக்கி கொஞ்சம் விலாவரியாக பார்க்கலாம். அதாவது நடு நின்ற நிலை அப்படின்றது வந்து சித்தர்களுடைய நிறைய பாடல்களில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. சரியா? அது வந்து ஆடு பாம்பே ஆடு பாம்பே நின்று ஆடு பாம்பே அப்படின்றத வந்து பாம்பாட்டி சித்தருடைய பாடலில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேர் நிலைக்கு வந்தது அப்படின்றது ஒன்று. அப்புறம் வந்து இந்த மாதிரி நில் என்ற உபதேசமும், அப்புறம் வந்து சும்மா இரு அப்படின்ற உபதேசம், இந்த மாதிரி வந்து நிறைய வந்து நம்முடைய சித்தர்கள் பாடல்லையும் வந்து சொல்லி இருக்கிறாங்க. அது எப்படி, அது ஒரு விளக்கம், அது மாதிரி கொஞ்சம் ஏதாவது எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நம்மளை கேட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஷார்ட்ஸ் வேறு போட்டிருந்தீங்க, பார்த்தவனை பார்த்தது யார் அப்படின்றத வந்து போட்டிருந்தீங்க. அது ஒரு அதையும் சேர்த்து இதில் வந்து விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்றத கேட்டிருக்கிறாங்க. சரியா? இப்போ என்ன விஷயம் அதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு படம் வந்து போட்டு விளக்கியிருக்கிறோம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நடுமத்தியில் ஒரு கோடு இருக்குது. அதுக்கப்புறமேட்டா பார்த்தீங்கன்னா அதனுடைய ரைட் சைடில் வந்து யூனிவர்ஸ்ன்னு போட்டிருப்போம், லெஃப்ட் சைடில் வந்து சுப்ரீம்னு போட்டிருப்போம். அதாவது இன்றைய வாழ்க்கை முறையில் வந்து இந்த ரெண்டு விஷயம் வந்து நடந்துகிட்ருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதாவது இந்த வெளி உலகத்தை காட்டுவது தான் அந்த யூனிவர்ஸ் அப்படின்னு போட்டிருக்கிறது. அப்புறம் நம்முடைய உள் உலகத்தை காட்டுவது அப்படின்னு சொல்கிறது வந்து சுப்ரீம்னு போட்டிருப்போம். இப்போ இந்த வெளி உலகத்தை பார்ப்பதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வந்து இந்த உணர்வு என்ற ஒன்று ஐந்தாக பிரிந்து கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல், இப்படி ஐந்து விதமாக உணர்வுகளை பிரித்து அதன் மூலியமாக உங்களுடைய பிரபஞ்சத்தை காட்டிக்கொண்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தை காட்டுவதற்கு இதை தவிர வேறு ஏதாவது முறையில் இந்த பிரபஞ்சம் இருக்கிறது என்பதை உறுதி பண்ணுறதுக்கு வந்து வழியே இல்லை. சரிங்களா? ஸோ இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இந்த பிரபஞ்ச காட்சிகள் மூலயமா நம்ம வந்து ஏதோ ஒன்றத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அது மூலயமா ரியாக்ட் பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து சொல்லிகிட்ருக்குறோம். இது எல்லாமே வந்து இந்த உடல் இயக்கம், மன இயக்கம் அப்படின்றத வச்சு இந்த உலக வாழ்க்கை என்பது இப்படி வந்து இந்த ஐந்து புலன்கள் மூலியமாக ஓடிக்கொண்டு இருக்கிறதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் வந்து இந்த உடம்பு வந்து ஐந்து பூதங்களினால் ஆகியது அப்படின்றதையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஐந்து பூதம்னா என்னென்னா, நீர், நிலம், காற்று, ஆகாயம், அந்த மாதிரி வந்து ஐந்து விதமான பூதங்களினுடைய கூட்டமைப்பாக இந்த உடம்பு இருக்கிறது அப்படின்றதையும் சொல்கிறோம். இதே ஐந்து பூதங்களின் கூட்டமைப்பாகத்தான் இந்த யூனிவர்ஸ் என்பது வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. இதில் வந்து பலதரப்பட்ட விஷயங்கள், பலதரப்பட்ட அனுபவங்கள், இன்றைக்கி இருக்கிற விஞ்ஞானம், இப்போ நடக்கிற விஷயங்கள், இவை எல்லாமே கடைசியாக எண்டு ப்ராடக்ட்டு வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த ஐந்து புலன்கள் வழியாக இந்த உணர்வு என்பது இந்த உயிர் என்று சொல்லக்கூடிய ஒன்றுக்கு வந்து போய் நிற்குது. அங்கே போன உடனே அங்கே என்ன அதனுடைய முடிவு அப்படின்னா, இப்படி நடக்கிறது அப்படின்றத வந்து ஒரு நினைப்பு ஏற்படுகிறது. அது எதுவாக இருந்தாலும் சரி, இப்படி நடந்தது, இப்படி நடக்கிறது, இப்படி நடக்கப் போகிறது என்று நினைப்பு தான் வந்து கடைசியாக வரும். சரிங்களா? அப்போ என்ன ஆகும்னா, ஒரு நினைப்பு முடிந்த பிறகு நீங்கள் வேறு காட்சிகளை பார்க்கும் பொழுது அந்த நினைப்பு வந்து மறந்துவிடும். சரியா? மறைந்து போய் இன்னொரு நினைப்பு வந்து நீங்கள் நினைப்பீங்க. இப்போ சர்வசாதாரணமாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இன்னைக்கு காலையில் 2 இட்லி சாப்பிட்டேன் அப்படின்றது வந்து நடந்து முடிந்த நினைப்பு. இப்பொழுது வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறேன் அப்படின்றது இப்போதைய நினைப்பு. நாளை நான் விடுமுறை எடுப்பேன் அப்படின்றது நாளைய எதிர்காலத்தினுடைய நினைப்பாக இருக்கிறது. இப்போ இந்த மூணுத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா காலமும் ஒரே நேரத்தில் வராது அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ நான் இட்லி சாப்பிட்டேன்னு சொல்லும் பொழுது அந்த நேரத்தில் நம்ம நினைப்பு அங்கே இருந்தது. அது முடிந்த உடனே நாம் வேலைக்கு போயிட்டுருக்கோன்ற நினப்பு வந்த உடனே இட்லி சாப்பிட்டேன் என்ற அந்த நினைப்பு மறந்து விடுகிறது. அடுத்தது நான் நாளை விடுமுறை எடுப்பேன் அப்படின்னு நினைப்பது இந்த இரண்டு காலங்களையும் மறக்கச் செய்கிறது. ஸோ எதிர்காலத்துக்கு போகும்போது நிகழ்காலமும் கடந்த காலமும் மறைந்து போகிறது. சரியா? அப்போ இதே மாதிரி தான் இந்த ரொட்டேஷனில் இங்கே வந்து நினைப்பு மறைப்பு, நினைப்பு மறைப்பு, இவ்வளோ தான் நீங்கள் வாழ்க்கை முழுவதும் இந்த கடைசி எண்டு ப்ராடக்டாக வருவது இந்த நினைப்பும் மறப்பும் மட்டும்தான். சரிங்களா? இதை வந்து நல்லா உள் வாங்கிக்குங்க. இது ஒன்று. இப்போது நடுவில் இருக்கிற அந்த கோடை ஒரு ஏ அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த யூனிவர்ஸுன்றதை வந்து பின்னு வச்சுக்கோங்க. இப்போ ஏ வந்து என்ன பண்ணுதுன்னா இந்த பியை இன்ட்ராக்ட் பண்ணி பியில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நினைப்பதுவாகவும் மறப்பதுவாகவும் ஏதோ ஒரு அனுபவத்தை அது வந்து பார்த்து இது பண்ணிக்குது, அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது. இந்த உலகம் இப்படிலாம் இருக்குது, இன்றைக்கி மழை பெய்யுது, இன்றைக்கி வந்து வெயில் அடிக்குது, ஊட்டி குளிராக இருக்கிறது, இமாலயாஸ் போனால் ஜில்லுன்னு இருக்கிறது, அங்கே கடவுள் இருக்கிறார், அப்படி இப்படின்னு வந்து நம்ம இந்த உலகத்தை ஐந்து புலன்களின் மூலமாக உணர்ந்து கொண்டே இருக்கிறோம். எது உணர்கிறது? ஏ வந்து பியை இருக்கின்ற காலம் வரை உணர்ந்து கொண்டே இருக்கிறது. சரி, இப்பொழுது இது வந்து நார்மலாக உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய ஒரு வாழ்க்கை முறையாக இருக்கிறது. இதே இரண்டாவது எக்ஸாம்பிள் வந்துன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்னாண்ட பக்கம் சுப்ரீம்னு போட்டிருக்கிறோம். இந்த சுப்ரீம் அப்படின்னு சொல்லக்கூடியதை வந்து சன்னியாசிகள் கடவுளை நோக்கி பயணம் செய்பவர்கள், இல்லைன்னா தன்னை நோக்கி பயணம் செய்பவர்கள் அப்படின்னு சொல்கிறவங்களுடைய ஒரு வாழ்க்கை முறையாக இருக்கிறது. இவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கண்ணு, காது, மூக்கு, வாய், தோல் இதெல்லாத்தையும் விட்டுட்டு அந்த உணர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்றை வச்சுக்கிட்டு தன்னுள் நோக்கி பயணம் செய்வதாக அவங்க வந்து உள் அனுபவங்களை பார்க்கிறதாக ஒரு நினைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது தான் உண்மையாக இருக்கிறது. இப்போ இந்த சுப்ரீம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உள் உலகம் அப்படின்னு வச்சுக்கலான்னு வச்சுக்கோங்க. அதை வந்து சி அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த சி என்ற உள் உலகத்தை பற்றிய ஆராய்ச்சியில் ஈடுபட்டு அதுலேயும் நினைப்பும் மறப்பும் ஏற்படுகிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ வந்து நம்ம உள்நோக்கி பயணம் செய்கிறோம் அப்படின்னும் போது இப்போ நிறைய பெரிய டாப்பிக்காக பேசிக்கிட்டு இருக்குது. மூன்றாவது கண், பீனியல் கிளாண்டு, அது இதுன்னு ஏதோ சொல்லிக்கிட்டு கிடக்குறாங்க. சரியா? இப்போ இது எல்லாமே என்ன, எதனுடைய எண்டு ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா, ஏ வந்து சியை பற்றி ஒரு நினைப்பை நினைத்து கொண்டிருக்கிறது. சரியா? இப்போ உள்ளே வந்து ஒரு ஜோதி தரிசனம் தெரிகிறது. அப்போ ஏ என்ன சொல்லுதுன்னா, எனக்கு ஜோதி தரிசனம் தெரிந்தது அப்படின்றத அது நினச்சிக்குது. சரியா? அந்த ஜோதி தரிசனம் முடிஞ்ச பிறகு வேற ஒரு காட்சி தெரியுது. அந்த காட்சியை வந்து அப்போ நினைக்குது, அப்போ ஜோதியை விட்டுடுது. ஸோ இதை மாதிரி கடந்து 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 நினைப்பதும் மறப்பதுமாக அந்த உள்ளுலகத்தையும் அது வந்து பார்த்துக்கிட்டே இருக்குது. இதில் நீங்கள் நல்லா உணர வேண்டியது என்னவென்றால், ஏ வந்து பியையும் பார்த்தது, அதே ஏ வந்து சியையும் பார்த்தது. சரியா? ஆனால் எப்பயாவது அந்த ஏ தன்னுடைய ஏவை பார்க்க முடிந்ததா? இதுதான் வந்து நம்முடைய ஞானத்தின் உச்சக்கட்டம். ஏ பியை பார்த்தது, ஏ சியை பார்த்தது. அது இறைவனோட கலந்தது, போனது, வந்தது, அதெல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாத்தையும் விட்டுருங்க. ஏ வந்து ஏவை எப்பொழுது பார்த்தது? எப்பயுமே அதை வந்து பார்க்கவில்லை. இது வரைக்கும் அது பார்த்ததே கிடையாது. இவ்வளோ தான் வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. ஸோ இந்த வெளி உலகத்திற்கும் உள்ள உலகத்திற்கும் நடுவாக இருக்கின்ற இந்த ஏ தான் நடு நின்ற நிலை. நல்லா புரிஞ்சுங்க. ஸோ நாம் இந்த ஏன்னு சொல்லக்கூடியது என்ன பண்ணுதுன்னா, எந்நேரமும் பிஏ பற்றின ஆராய்ச்சி பண்ணின்னு அப்படிக்காவே பார்த்துன்னு இருக்குது. இப்போ அது வந்து தன்னை இருப்பிடமாக இருக்கின்ற அந்த இருப்பு நிலையில் வந்து அதை வந்து இருக்கிறது இல்லை. அது பாட்டு ஆராய்ச்சி பண்ணினே நினச்சி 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 பார்த்துன்னு இருக்குது. இப்போ உள்நோக்கி பார்க்குறதும் அதே மாதிரி தான், உள்நோக்கி இருக்கிறத நினச்சி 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 பார்த்துன்னு இருக்குது. ஆனால் எப்பயாவது அது தன்னை நினைத்து பார்த்ததா? தன்னை யார் என்று தெரிந்து வைத்ததா? தன்னை உணர்ந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. ஸோ நம்முடைய சித்தர் பெருமான்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவு வந்த பிறகு தன்னைத்தான் அர்ச்சிக்க தான் இருந்தானே இப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, இதுக்கு சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்டாக எது கொடுக்குறாங்கன்னா, நினைப்புமாய் மறைப்புமாய் நின்ற மாய்கை மாய்கையை நினைக்கிலேன் மறக்கிலேன் மாய்கை மாய்கை மாய்கையே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அழுகணி சித்தர் இந்த இடத்த என்னன்னு சொல்கிறாருன்னா, தானற நின்றவிடம் சைவமடி, தான் அற நின்றவிடம் சைவமடி. ஸோ சைவம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கறி மீன் சாப்பிடாமல் இருக்கிறது பேர் சைவம் இல்லை, அது உலகியல்ல ஒரு கூற்று. அப்போ அதெல்லாம் இறைவனை அடையிறதுக்கு தடையாக இருக்குதுன்னு சொல்கிறதெல்லாம் ஒரு வகையான மார்க்கம். சரியா? அதை பற்றி நம்ம பேசவே தேவையில்லை. அது அவங்க எப்படியாவது அடிச்சுக்கிட்டோம் பிடிச்சிக்கிட்டோம், நம்ம உண்மையை மட்டும் தெரிஞ்சுப்போம். தானற நின்றவிடம் சைவமடி. சைவம் யாருக்கடி? தன்னை உணர்ந்தவருக்கு. சரியா? தன்னை தெரிஞ்சுக்கினவங்களுக்கு மட்டும்தான் அந்த சைவம்னு சொல்லக்கூடிய அந்த தானற நின்றவிடமாக இருக்கும். நின்றவிடம் நல்லா புரிஞ்சு, இங்கேயும் நில்லுன்னு வருது, நின்றவிடம். சரியா? ஸோ எல்லா சித்தர் பாடல்களையும் இந்த மாதிரி வந்து எல்லா விஷயங்களும் சொல்லப்பட்டு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஸோ இப்போ இதில் ஒன்று தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நாம் எப்போ நாம் இருக்கிற இடத்திலேயே இருப்பது, நம்மை புரிந்து கொள்வது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களை புரிஞ்சிக்க எப்பையும் முடியாது. ஏன்னா நீங்கள் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலே ரெண்டு பட்ட நிலைக்கு போயிடுவீங்க.
ஒன்றுபட்ட நிலையில் இருக்க மாட்டீங்க. இதுதான் ஒருமை நிலை. இந்த ஒருமை நிலையை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. இதுதான் ஒருமை நிலை. ஒருமை நிலையில் வந்து அது ஒன்று தான் இருக்கும். ஸோ அப்போ அதை உணர முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உணர்கின்ற ஒரு பொருளாகவும் உணர்கின்ற ஒருத்தராகவும் மாறும்போது இரண்டுபட்ட நிலையாக மாறிவிடும். அப்போ உணர்றதுக்கு அது இடம் இல்லை. அதனால் வள்ளல் பெருமான் என்ன சொல்லிட்டார் அந்த விஷயத்தன்னா, உணர்வுறு உணர்வெலாம் கடந்ததாம் அருட்பெரும் ஜோதி. அப்போ உணர்கின்ற எந்த ஒரு உணர்வாக இருந்தாலும் சரி, அதை கடந்து நிற்பது தான் அருட்பெரும் ஜோதி. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் கடவுளை உணர்ந்ததாக சொல்லுகின்றதும் இந்த பக்கம் உலகத்தை உணர்ந்ததாக சொல்லுகின்றதாகவும் இதெல்லாம் ஒரு உணர்கின்ற உணர்வு. இங்கே எல்லாமே ஒரு உணர்கின்ற பொருள் இருக்கும், உணர்கிற பர்சன் இருப்பான். சரியா? அப்போ அது வந்து உங்களுக்கு சரியான முறையில் இல்லை அப்படின்றத புரிஞ்சுங்க. அது ஒருமை நிலை இல்லை என்பது புரிஞ்சுங்க. ஸோ ஒருமை நிலை எப்போ வருதுன்னா ஒன்றுமே இல்லை. நீங்கள் நினைப்பு என்ற ஒன்றையும், சரியா, அந்த நினைப்பு என்ற ஒன்றை எப்போ நீங்கள் விட்டுறீங்களோ அப்போ இந்த நிலையை அடைஞ்சிருவீங்க. ஒரு ஒன்றுத்தையுமே நீங்கள் நினைக்கலன்னா மறக்க வேண்டிய அவசியம் ஏதாவது இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவும் கிடையாது. அப்போது நினைக்கவே எதுவும் இல்லை அப்படின்னும் போது மறக்கிறதுக்கும் எதுவுமே இல்லை. சரி, அப்போது இறைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பக்கம் போகிறதும் ஒரு வகையான மாயையாகவும், அதில் நீங்கள் வந்து இந்த நிலையை அடைந்து விட்டேன், அந்த நிலையை அடைந்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறதும் ஒரு நிலையாகவும், ஒரு மாயை, அந்த மாயை நிலையாகவும், அங்கேயும் ஒரு நினைப்பு தான். சரியா? அந்த நினைப்புதாகவும் வருது. இந்த பக்கம் போயிட்டு நான் ஒரு பணக்காரனாயிட்டேன், ஒரு பிச்சைக்காரனாயிட்டேன், இல்லை நான் ஒரு பெரிய எழுத்தாளனாயிட்டேன், இல்லை நான் ஒரு பெரிய டைரக்டர் ஆகிட்டேன், ஒரு டாக்டர் ஆகிட்டேன், இன்ஜினியர் ஆகிட்டேன்றதும் ஒரு நினப்பு தான். ஸோ இந்த நினைப்பு என்ற ஒன்று எப்பொழுது இல்லாமல் போகிறதோ அப்பொழுது மறப்பு என்று எதுவும் இல்லாமல் போகும் பொழுது நீங்கள் நீங்களாகவே இருப்பீர்கள். அதுக்கு தான் வந்து வள்ளல் இவர் ரமணர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ நீயாக இரு அப்படின்ட்டார். ஸோ அந்த நிலையை அது அடைஞ்சிரும். ஆனால் நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இதே தான் திருமூலரும் சொல்லியிருக்கிறார். ஸோ நாலே வரியில் சொல்லிட்டு போயிட்டார். அந்த வரி என்னது?
தெளிவு குருமேனி காண்டல், தெளிவு குருமொழி செப்பல், தெளிவு குருமொழி கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே அப்படின்னும் போது வந்து அந்த குரு என்பது ஒன்றும் இல்லாமல் இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த சிந்திக்கிறதுக்கு அப்போ குருவினுடைய உருவம் எப்படி இருக்குது? தெளிவுன்னு சொல்லக்கூடிய டிரான்ஸ்பரண்ட் லைட்டுன்னு சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அந்த டிரான்ஸ்பரண்ட் லைட்டை போய் என்னத்தை நீ நினைக்க போகிற? அது நினைக்கவே தேவையில்லை. அது ஏன்னா கண்ணாடி மாதிரி தெளிவாக அப்படியே இருக்குது அது. ஸோ அந்த தெளிவை நீங்கள் அந்த குருவின் உருவை நீங்கள் நினச்சிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த நினைப்புன்றது மறந்து போய், அங்கே மறப்புன்றதை மறந்து போய் நீங்கள் நீங்களாகவே மாறிவிடுவீர்கள். அதுதான் வந்து நடு நின்ற நிலையாகும். அதுதான் வந்து உச்சக்கட்ட ஞானத்தின் அடைதலாகும். சரியா? மற்றதெல்லாம் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் சும்மா ஒரு அம்பாக் தான். அப்போது அந்த நடுநிலையில் இருக்கிற அந்த ஒன்றை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது என்னென்னா இடம் விட்டு இடம்லாம் நகராது. அதுங்கிட்ட எந்த அனுபவமும் இருக்காது. அதுங்கிட்ட வந்து எந்த மொழியும் பேசாது. மௌனமாகவே இருக்கும். அது எதையும் சிந்திக்காது. அது இருக்கிற அந்த உடம்பை பற்றி அதற்கு கவலை இருக்காது. அது எப்போதும் அழுக்காகவே தான் இருக்கும். யாராவது தொடச்சி விட்டால் தான் அது வந்து சரியாகும். இல்லைன்னா அதை பற்றி எதுவும் தெரியாது. அது வந்து ஒரே இடமாக இருக்கும். அந்த இடத்துல அப்படி போட்ட பொருள் போட்ட இடத்துல இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி அப்படியே இருக்கும். இதனால தான் நம்ம பழைய பழமொழிகள்லாம் பார்த்திங்கன்னா, நினப்பு தான் உன்னை பொழப்பு கெடுக்குதுப்பா அப்படின்னோடனே எல்லாரும் வந்து உலகியல் நோக்கில் அதை எடுத்துக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே என்னென்னா, இந்த நினைப்புன்னு வந்தவொடனே நீ உன்னுடைய இடத்த விட்டு வெளியே வந்துடுற அப்படின்றது தான் அது உண்மையாக இருக்கிறது. ஸோ நினைப்பு தான் நீ யார் என்ற உண்மை என்ற புழப்பை கெடுக்கிறது. உன்னுடைய ஒரிஜினாலிட்டியை கெடுப்பது நினைப்பு தான். அந்த நினைப்பை இருக்கின்றவரை யாராலும் எந்த நிலையை அடைந்ததாகவும் அவர்கள் நினைத்து கொண்டிருப்பது மட்டுமே. ஆனால் உண்மையை அறிந்தவர்கள் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இதை வந்து ஒரு சுருக்கமாக சொல்லணும்னு நினச்சி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இதுவே ஒரு 20 நிமிஷங்கள் ஓடிவிட்டது. அதனால் இதை பற்றி வேறு ஏதாவது சந்தேகங்கள் யாராவது இருந்ததுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அதை பற்றி கேட்கலாம். ஸோ இது வந்து நினைப்பு, இந்த மாதிரி நினைப்பற்ற நிலைக்கு போகும்போது இதில் வந்து செலக்டிவ் அம்னீஷியான்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இங்கே கிடையாது. அதாவது வந்து நல்ல விஷயங்களை மட்டும் நினச்சிப்பேன், கெட்ட விஷயங்கள்லாம் நினைக்க மாட்டேன். இப்போ உங்கள் வீட்டு ஆளுங்களெல்லாம் மட்டும் நினச்சிப்பீங்க, மற்றவங்கள எல்லாரையும் நினைக்க மாட்டீங்க. அப்படியெல்லாம் நினச்சிங்கன்னா அதெல்லாம் இங்கே நடக்காது. சரியா? டோட்டலாக இந்த பக்கம் அது என்ன சொல்லுது, ஒரு சக்கரம் இருக்குன்னா அந்த சக்கரத்தினுடைய ஆணி எப்படி மாட்டு வண்டியுடைய சக்கரத்தினுடைய அச்சாணியை பிடிங்கி விட்டால் ரெண்டு சக்கரம் கழண்டு வந்துச்சுன்னா அந்த மாட்டு வண்டியுடைய மீதி பகுதி அங்கேயே கிடக்கும். அந்த மாதிரி நிலைக்கு நீங்கள் மாறிடுவீங்க. அப்போ ஆன்மீகத்தினுடைய எண்டு ரிசல்ட்டு இதுதான். உண்மையான ஆன்மீகம் நான் சொல்கிறது, பணம் சம்பாதிக்கிறது, சித்து கிடைக்கிறது, இதை மாதிரி வந்து உபதேசம் பண்ணுறது, குரு என்பது, சிஷியன் என்பது, நமக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்களை நாம் செய்து கொடுக்குறோம் என்பது, மற்றவர்களின் துன்பத்தை குறைக்கிறோம் என்பது, என்னென்னமோ ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த விஷயங்கள்லாம் அங்கே இல்லைன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. ஸோ ஆன்மீகத்தினுடைய உச்சத்தை எட்டும்போது உங்களுடைய கோமணம் நழுவி விழுவது கூட தெரியாது. அதனால் இது பெரிய ஆபத்தான விஷயம். அதனால் உங்களுக்கு அந்த வாய்ப்பை எப்பொழுது வாய்க்கிறதோ, நீங்கள் எப்பொழுது மற்றவர்கள் உங்களால் பாதிக்கப்பட மாட்டார்கள் என்ற இடத்திற்கு வருகிறீர்களோ அப்பொழுதுதான் இதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதனால் இந்த ஆன்மீகத்தை கற்றுக்கிறேன், கிளாஸ் போகிறேன், இத்தனை லட்சம் செலவு பண்ணேன், இதை வந்து நான் இன்னர் இன்ஜினியரிங்னு போய் கிளாஸு அட்டன் பண்ணேன், எனக்கு அப்படின்னு பெருமையாக இந்த குரு அந்த குருன்னு வந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய பெரிய விஷயங்களை பேசிக்கிறது, இது எல்லாமே மாயை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அதனால் ஒழுங்காக குடும்ப வாழ்க்கையை ஒழுங்காக நடத்துங்கள். குடும்பத்தினுடைய கஷ்ட நஷ்டங்களை தாங்கி நின்று குடும்பத்து உறுப்பினர்களை நம்முடைய இயற்கையின் விதிப்படி அவர்களை தூக்கி விடுங்கள். அது மட்டும் நம்ம செய்துட்டு போயிட்டே இருப்போம். இது வந்து ஒரு நிலை வரும்போது நம்மளுக்காகவே அறிவுறுத்தப்படும். அதனால் அன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுவரை நீங்கள் உண்மையான வாழ்க்கையில் பிறருக்கு கஷ்டம் கொடுக்காம நல்லது செய்து பழகி நீங்கள் நல்வழியில் வாழணும். அதுக்கு வந்து பக்தி மார்க்கம் சிறந்த மார்க்கமாக இருக்கும். நீங்கள் எந்த மதத்தில் இருந்தாலும் அந்த மதத்து இறைவன் என்ற ஒன்றை, அந்த கோட்பாடுகளை பிறருக்கு தொல்லை கொடுக்காமல், உன்னுடையது பெருசு என்னுடையது பெருசு என்று சொல்லாமல் எல்லாருடைய மத கோட்பாடுகளையும் மதித்து அவர்களுக்கும் அண்ணன் தம்பிகளாக நம்ம வந்து ஒற்றுமையாக வாழ்ந்து இந்த உலகத்தில் இருக்கின்றவரை நல்லபடியாக வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும். நன்றி.